Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி செலுத்திய திருமாவளவன் நீதிக்காக தொடர்ந்து போராடுமாறும் அழைப்பு. அடிப்படை வாதத்திற்கு பணம் வழங்கிய கடந்த அரசு ரகசியத்தை வெளியிட்ட ஜனாதிபதி அனுர. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூடு சம்பவம், மேலும் இருவர் கைது. டெல்லி வெடிப்பு தொடர்பில் மேலும் ஐவர் கைது, தாக்குதலாளி வீடும் தகர்ப்பு. ரம்பின் திரிவுபடுத்தப்பட்ட உரை விவகாரம், மன்னிப்பு கோரிய பிபிசி.
தொடர்பான விரிவான செய்திகள். பொதுமக்களின் வரிப்பணம் அடிப்படைவாதத்துக்கு செலவிடப்பட்டமை தொடர்பில் புலனாய்வு அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போது தனக்கு தெரிய வந்ததாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
அண்மையில் தான் புலனாய்வு அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய போது ஒரே வங்கிக் கணக்கில் முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கும் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் சம்பளம் வழங்கப்பட்டுள்ள விடயத்தை அறிந்து கொண்டதாக ஜனாதிபதி கூறினார். மக்களின் வரிப்பணத்திலேயே இது வழங்கப்பட்டுள்ளமை இன்று வெளியாகியுள்ளது எனவும், சிங்கள அடிப்படைவாதிகளிடம் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்றும், மறுபக்கம் முஸ்லிம் அடிப்படைவாதிகளிடம் சிங்கள மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்றும் பணம் வழங்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். ஒரே அரசாங்கத்தின் கீழ் வரிப்பணத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது எனவும், அவர்கள் நிலையாக இருப்பதற்காக இந்த இனவாதத்தை பயன்படுத்தினர் எனவும் கூறினார். எனினும் இனி ஒருபோதும் எமது நாட்டில் இனவாதத்துக்கு இடமில்லை என்றும், தமது அரசாங்கத்தை கவிழ்ப்பது என்பது இயலாத காரியம் எனவும் தெரிவித்தார்.
இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் முள்ளிவாய்க்காலில் வைத்து அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ள இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் நேற்று மாலை முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு சென்ற தொல் திருமாவளவனை பொதுமக்கள் வரவேற்று அவருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு வழங்கியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து கவிஞர் யோ புரட்சி தன்னுடைய ஆயிரம் கவிதை நூல் புத்தகத்தை தொல் திருமாவளவனிடம் கையளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்துக்கு சென்ற அவர் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான பொது தூபிக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்.
அப்பாவி பொதுமக்கள் இனவெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட இடம். தமிழ்ச் சமூகத்தின் வரலாற்றில் என்றென்றும் மறக்க இயலாத கொடூரம் அரங்கேறிய இடம். ஈகம் செய்த பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர்கள் கண்ட கனவு தமிழர்களுக்கென தாயகம், தேசியம், தன்னாட்சி என்பதாகும். சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவோடு அதனை வென்றெடுப்பதே அவர்களுக்கு நாம் செய்கிற உண்மையான வீர வணக்கமாக அமையும். தமிழர்கள் எந்த தேசத்தில் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நமக்கென்று ஒரு தாயகம் இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை வென்றெடுக்க உறுதியேற்க வேண்டும். அறவழியில் அனைத்து தரப்பு மக்களின், அனைத்துலக நாடுகளின் நல்லாதரவை வென்றெடுப்பதன் மூலமே அதை சாதிக்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ரத்தம் தோய்ந்த நிலத்தில் நின்று இந்த மாவீரர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று இடம்பெறவுள்ளது. அதன்படி இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் கடந்த ஏழாம் திகதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதன்போது நான்கு மணித்தியாலங்களும் பதினைந்து நிமிடங்களும் ஜனாதிபதி உரை நிகழ்த்தியிருந்தார். இதனையடுத்து இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் கடந்த எட்டாம் திகதி ஆரம்பமாகி ஆறாவது நாளாக இன்றும் இடம்பெற்று வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. அத்துடன் அமைச்சுக்கான நிதியொதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை பதினைந்தாம் திகதி ஆரம்பமாகி எதிர்வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெற்று அன்று மாலை ஆறு மணிக்கு வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆணொருவரும் பெண்ணொருவரும் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொட்டாஞ்சேனை பதினாறாம் ஒழுங்கை பிரதேசத்தில் கடந்த ஏழாம் திகதி ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். விசாரணைகளின் போது கொல்லப்பட்டவர் குற்றக்கும்பல் உறுப்பினரான பூகுடு கண்ணா என்ற பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்பவரின் உதவியாளர் என்பது தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்தை செய்ய துப்பாக்கிதாரி வந்த காரின் சாரதியாக இருந்தவர் என்றும், சந்தேக நபரான பெண் இந்த குற்றத்தை செய்ய சந்தேக நபர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியவர் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் சந்தேக நபருக்கு இருபத்தேழு வயது எனவும் அவர் கொழும்பு பதிமூன்று பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும், சந்தேக நபரான பெண்ணுக்கு முப்பத்தி இரண்டு வயது எனவும் அவர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். தற்போது கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் இவர்களை தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு கிரான் கருங்காலியடி பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த மோட்டார் குண்டு ஒன்றை கடந்த புதன்கிழமை கன்னிவெடி அகற்றும் மெகா அமைப்பினர் மீட்டுள்ளதாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு கிரான் கருங்காலியடி பகுதியில் இயங்கி வந்த ராணுவ முகாம் அங்கிருந்து வெளியேறியதை அடுத்து காணி உரிமையாளர்களிடம் காணிகளை ராணுவத்தினர் ஒப்படைத்துள்ளனர். இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட காணிகளில் கனிவெடிகளை அகற்றும் பணியை வவுனியா தலைமையகமாக கொண்டு இயங்கி வரும் மெகா கனிவெடிகளை அகற்றும் அமைப்பு மேற்கொண்டு வந்த நிலையில் மோட்டார் குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து விசேட அதிரடிப்படை குண்டு செயலிழக்கும் பிரிவினர் வரவழைக்கப்பட்டு குண்டை மீட்டு அளிப்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர்.
போதை மாத்திரைகளுடன் வவுனியா திருநாவற்குளத்தைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் உட்பட நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த விசேட தகவலை அடுத்து வவுனியாவின் பல்வேறு இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது நான்கு இளைஞர்கள் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து நூற்று ஐம்பது போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் திருநாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞரிடம் எண்பது போதை மாத்திரைகளும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு இளைஞரிடமிருந்து முப்பது போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரிடமிருந்து இருபது போதை மாத்திரைகளும் லட்சுமண வீதி கத்தார் சின்னக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரிடமிருந்து இருபது போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து குறித்த நான்கு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கொக்குவில் கலட்டி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர்கள் மூவர் ஐம்பது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை கொம்மாந்துறையில் உள்ள தோட்ட கிணறு ஒன்றில் குளிக்கச் சென்ற ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நிரேக்ஷன் என்ற பதினெட்டு வயதானவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
வல்வெட்டித்துறை கொம்மாந்துறையில் உள்ள தோட்டக்கிணறு ஒன்றில் ஐந்து சிறுவர்கள் குளிக்க சென்றுள்ளனர். இதன்போது அனைவரும் கயிறு கட்டி நீராடியுள்ளனர். அதன் பின்னர் அனைவரும் வெளியேறிய நிலையில் ஒரு சிறுவர் மாத்திரம் தொடர்ந்து நீராடியுள்ளார். அவரை வருமாறு ஏனையவர்கள் அழைத்த போது குறித்த சிறுவன் சிறிது நேரத்துக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். நீண்ட நேரமாகியும் குறித்த சிறுவனை காணாததால் ஏனையவர்கள் மீண்டும் அங்கு சென்று பார்த்தபோது கயிறு அறுந்த நிலையில் சிறுவன் காணாமல் போயுள்ளார். இதனையடுத்து ஏனையோரின் உதவியுடன் தோட்டக்கிணற்றில் தேடிய போது சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் தொடர்பான மரண விசாரணையை கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேணா பாஸ்கரன் மேற்கொண்டார். உயிரிழந்த சிறுவரின் சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவம் தொடர்பாக காஷ்மீரைச் சேர்ந்த இரு வைத்தியர்கள் உள்ளிட்ட மேலும் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
டில்லி குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகாமை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் காஷ்மீரைச் சேர்ந்த இரு வைத்தியர்கள் உட்பட மேலும் ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தற்போது ஐந்து பேரையும் அதிகாரிகள் விசாரணைக்காக டில்லி அழைத்துச் சென்றுள்ளனர். இதனிடையே டில்லி கார் குண்டு வெடிப்பை நிகழ்த்திய உமர் நபிக்கு சொந்தமான காஷ்மீரில் இருக்கும் வீட்டை பாதுகாப்பு படையினர் இடித்து அகற்றியுள்ளனர்.
பிபிசியின் பிரபலமான பனோராமா ஆவண நிகழ்ச்சியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டமை தொடர்பில் பிபிசி மன்னிப்பு கோரியுள்ளது. எனினும் ட்ரம்பின் இழப்பீட்டு கோரிக்கையை நிராகரித்துள்ளது.
பிபிசி தனது பிரபலமான பனோரமா ஆவண நிகழ்ச்சி பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை அந்த நிறுவனத்தில் முக்கிய பதவிகளை அசைத்துள்ளது. இதன் அடிப்படையில் பிபிசி இயக்குநர் நாயகம் டிம் டேவியும் செய்திப் பிரிவின் தலைமை நிர்வாக அதிகாரி டெபோரா டர்னஸும் தமது பதவிகளை துறந்துள்ளனர். பனோரமா ஆவண நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டதால் அது பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை மற்றும் விமர்சனங்களை தொடர்ந்து இருவரும் பதவி விலகினர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி வெளியான நிகழ்ச்சியில் தனது உரை கொலை செய்யப்பட்டு பார்வையாளர்களுக்கு வழங்கப்பட்ட விதம் ஏமாற்றமானது என அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். இதனால் பிபிசி நிறுவனம் மன்னிப்பு கோரி இழப்பீடு வழங்காவிட்டால் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டஈடு கோரி வழக்கு தொடரவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே பிபிசி நிறுவனம் மன்னிப்பு கோரியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி செலுத்திய திருமாவளவன் நீதிக்காக தொடர்ந்து போராடுமாறும் அழைப்பு. அடிப்படை வாதத்திற்கு பணம் வழங்கிய கடந்த அரசு ரகசியத்தை வெளியிட்ட ஜனாதிபதி அனுர. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூடு சம்பவம், மேலும் இருவர் கைது. டெல்லி வெடிப்பு தொடர்பில் மேலும் ஐவர் கைது, தாக்குதலாளி வீடும் தகர்ப்பு. ரம்பின் திரிவுபடுத்தப்பட்ட உரை விவகாரம், மன்னிப்பு கோரிய பிபிசி.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.